ஆத்ம உறவுகளுக்கு ஆத்ம அடியனின் ஆத்ம நமஸ்காரம். ஒரு நீண்ட நெடிய நாளுக்கு அப்புறம் ஒரு பதிவு. நமது நெருங்கிய ஆத்ம உறவு வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இதேமாதிரி தியானம் பண்ணும்போது எனக்கு வந்து இதேமாதிரி பயங்கரமாக நீல கலரு அப்படியே உள்ளே கொகைக்குள்ளே போகுது, பயமாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது, அது நம்ம நடுப்புற வந்து கட்டாயிடுது, அதெல்லாம் வந்து ஏன் வருது, அது ஒரு என்ன விஷயம், அது சம்மந்தமாக தெளிவு தாங்கன்னு கேட்டிருந்தார். இது எல்லாருக்கும் பயன்பெறட்டும் அப்படின்னு ஒரு பதிவு. இப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம். தனி ஒரு மனிதனுக்குள்ளே தான் பிரபஞ்சம் இருக்குது. ஏன்னா அந்த பிரபஞ்சம் உள்ளே தான் இருக்குது, உண்மையிலே வந்து உள்ளே தான் இருக்குது. அது வெளியில் இருக்கிறது மாயை. ஏன்னா இந்த ஐந்து புலன்கள் அறியப்படுவது தான் வெளியில் இருக்கிறது. இந்த ஆறாவது புலனால் உணரப்படுவது தான் இருப்போட இருப்பு. அப்போ ஆறாவது புலன் என்ற இந்த மன மனம் என்கின்ற இந்த அறிவு, அந்த அறிவால் அறியப்படுகின்ற அந்த நிலைப்பாடு தான் வந்து இறை அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஏன்னா மறையறிவு, இது படு அறிவு. படு அறிவுன்றது ஐந்து புலன்களால் அறியப்படுகின்ற அறிவு. இந்த விதால் பட்டு கெட்டு சுட்டு அது அப்புறம் அது வந்து ஸ்டோரேஜ் ஆகும் அந்த மனதில், அந்த மெமரி கார்டில். அப்போ இந்த இந்த அறிவு ஏற்கனவே உள்ளே இருந்தால் ஒழிய வெளியே காட்டாது. எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நம்மளுக்குள்ளே அது இருந்தால் ஒழிய வெளியில் வந்து அது தெரியாது. ஏன்னா அந்த பதிவு அதுதான் அதுன்னு எப்படி அதை வந்து தீர்மானிக்கும், அதை வந்து எப்படி வந்து டிசைட் பண்ணும், எப்படி வந்து அதை பேட்டர்ன் பண்ணும், இதுதான் இதுன்னு எப்படி அது சொல்லும். அப்போ உள்ளே இருந்து தான் வெளியில் ஒரு நம்ம உள்ள ஒரு ஒரு புள்ளியிலேருந்து தான் ஒரு வட்டம் வந்து வருது. ஏன்னா அந்த வட்டம் தனியாக வந்துட போகிறதில்ல, பல கோடி புள்ளிகள் சேர்ந்து தான் வட்டம். அது விரியும் பொழுது அந்த புள்ளி பல கோடி புள்ளிகள்லாம் இருக்கும்போது அது ஒரு கோடாவோ, அது வட்டமாவோ, அது நீ நீளமாவோ, கட்டமாவோ, செவ்வகமாவோ, வடிவமோ அந்தந்த நிலைக்கு அந்தந்த விசைக்கு ஏற்ற தன்மையில் அது வந்து இருக்குது. அப்போ அது எதில் ஸ்டார்ட் ஆச்சு அந்த புள்ளி. அப்போ பிரபஞ்சம் அப்படின்றது நம்ம உள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதை நம்ம வந்து உள்ளே நம்ம சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் உள்ளே உணர்ந்து தான் வெளியில் வந்து அவங்க வந்து சொன்னாங்க. இது வெளில போய் யாரும் டெலஸ்கோப் வச்சுக்கிட்டு இப்போ பண்ணுற மாதிரிலாம் சேட்டலைட்டை விட்டுலாம் யாரும் பண்ணலை. அதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து ச இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. இன்னும் நூற்றில் ஒரு பர்சன்ட் கூட பிரபஞ்சத்தை இன்னும் ஆராயலைன்றாங்க. ஆனால் நம்ம சித்தர்களும் புத்தர்களும் யோகிகளும் நம்மளுடைய சித்தர்கள் சொல்லிட்டாங்க. எப்படி சொல்கிறது, சிவம், சதாசிவம், பரசிவம், பரமசிவம், அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, சுத்தம், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஒரே ஸ்டேஜ் மேலே சொல்லிட்டாங்க. அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் சுத்தம், சுத்தத்துக்கு அப்புறம் ஆனந்தம், அதுதான் வந்து அந்த இருப்பின் இருப்பாக இருக்குது அப்படின்னு நிறைய நம்ம வந்து சைவமும் நம்ம மத மதமும் நம்ம செயல்பாடுகளும் சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் நிறையா சொல்லியிருக்காங்க, நம்ம சித்த மார்க்கத்தில் நிறையா சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த செயல்பாடுகள்லாம் எப்படி உணர்ந்தாங்க, எப்படி போனாங்க? நம்மளுக்கு உள்ளே போகும்போது தான். உள்கடை உள்கடை உள்கடக்கும்போது அந்த கடவுள் நிலை, உள் உள்கடை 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 கடவுள். அந்த கடவுள் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா உள் கடந்த பிறகு தான். அப்போ உள்ளே கடக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அணுவோட நிலைக்கு நம்ம வந்து போகிறோம். அதுதான் அந்த புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் சொல்கிறோம் அணு. அதுதான் வந்து மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு அந்த ஞான மார்க்கத்தில். மாணிக்க வாசகர் வந்து சைவத்தில் ஞானம் அவர், அது கிட்டத்தட்ட ஒரு சித்த மார்க்கம் தான் அவர். அப்போ அந்த நிலைப்பாடு எப்படி வள்ளலாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க அவரும் சித்த மார்க்கம் வந்துட்டார். ஏன்னா சைவத்தில் இருந்தார். உண்மை எங்கே இருக்குன்னு நாங்கள் போகும்போது அருள்பெரும் ஜோதி அப்படின்ட்டார். அதுக்கு உருவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கீழே அடியும் கிடையாது, முடியும் கிடையாது, ஜோதிடா அப்படின்ட்டார். இதை தான் எல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வந்து பிடிக்கிறது மதத்தையும் மார்க்கத்தையும் பிடிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அதையே கட்டி பிடிச்சிட்டு அழுக முடியாது. ஏன்னா நிலைப்பாடு நம்மளுக்குள்ள அது போகும்போது, இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சூரியன் தான், நம்மளுக்கு தெரிஞ்ச நிலா தான், இதை தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்புறம் அந்த நிலா கிட்ட போகும்போது தான் சூரியனுடைய தன்மை புரியும். சூரியன்கிட்ட போகும்போது தான் அந்த எப்படி சொல்ல நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேலக்சியோட தன்மை தெரியும். அப்போ கேலக்சியில் போகும்போது தான் பல கோடி பால்வெளிகள் அந்த அந்த நிலைப்பாடு தெரியும். அந்த நிலைப்பாட்டில் போகும்போது தான் இந்த பிரபஞ்சத்தோடைய டோட்டாலிட்டி தெரியும் டோட்டாலிட்டி தெரியும். அப்போ நம்ம பிடிக்கிறது ஒன்று தான், அதுலேருந்து போகணும். அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருந்து இருந்தால் சரி வராது. ஏன்னா அதில் நிறையா இப்போ வந்து பேதங்களும் மாற்றங்களும் நிறையா வந்து இப்போ வந்துருச்சு. நிறையா அதில் வந்து எல்லாமே பிஸ்னஸ்ஸு பொழப்பாகி போச்சு. அதை போய் நம்ம இது பண்ண நம்மளுக்குள்ளே அதுக்கப்புறம் போயிடணும், தொடணும், தொட்டுட்டு அதுக்குள்ளே நம்மளுக்குள்ளே வந்துடணும். அதுதான் உண்மையான ஆன்மீகத்தில் நம்ம வந்து நிலைக்க முடியும். ஏன்னா நம்ம இருந்த இடத்துக்கு போகணும். இப்போ நம்ம வந்துட்டோம், விருந்தாளியாக வந்திருக்கோம். இங்கே நம்ம எங்கே போகணும், போகிறது எங்கன்னு தெரியல. அதனால் இங்கேயே நம்ம சுற்றிட்டு கிடக்குறோம். அப்போ என்ன பண்ணுது இந்த உடல், இந்த மனம் என்ன பண்ணுது, இங்கேயே விட்டுடுது, உயிர் மட்டும் போடுது. அதனால் மனம் இங்கே பேய் அலையுது. அப்போ மனம் கரைந்து உயிர் இருக்கணும். மனம் தான் போகணும், உயிர் போகக்கூடாது. அப்போ அந்த நிலைப்பாட்டில் தான் முக்தி சொல்கிறோம். அப்போ அந்த உயிர் அப்படின்றது தான் நம்ம வந்து சிவன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம். அப்போ தனி ஒரு மனிதனுக்குள்ளே பிரபஞ்சம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் எங்கே போகுது, உள்ளே போகும்போது கடக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இப்போ சொல்கிறாங்க சூப்பர் நோவா, அப்புறம் திருப்பி வந்து பிக் பேங்கு, ரெட் ஜெயின், என்னென்னமோ சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பெருவெடிப்பு, பெருவெடிப்புக்கு முன்னாடி இருந்தது குவாண்டம் தியரி, இது எல்லாமே உள்ளதான். அதேமாரி நம்ம இந்து மதம் சொன்ன இந்த ராமாயணம், மகாபாரதம், அப்புறம் உபநிஷம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே நம்மளுக்குள்ளே நடந்த செயல்பாடு தான். அவங்க உணர்ந்ததை தான் வெளில எழுதி வச்சுருக்காங்க. அதை கதையாகவும் அதை வந்து நிறையா வந்து புணர்ந்தும் பல இடைச்சொற்களும் பல ஆளுமையோடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி சில மாயையோட ஆக்குபை அதை அபகரித்து அந்த செயல்பாட்டை நடத்துனதும் அதில் இருக்குது. ஆனால் சொன்னவங்க ஆதியில் சொன்னவங்க உண்மையை சொன்னாங்க, தன்னை உணர்ந்ததை அப்படியே சொன்னாங்க. அதுக்கப்புறம் இடைச்சொற்கள் வந்ததுக்கு அவங்க பொறுப்பு கிடையாது, நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை அதை தான் நம்ம அது உண்மையும் அதை ஆராயணும். அதையும் நம்ம ஆராயும் பொழுது நம்ம சித்த மார்க்கம் தான் இதில் பெஸ்ட்டுன்னு வரும். இப்போ சித்த மார்க்கத்தையும் பக்தி மார்க்கமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இதையும் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ நம்ம நம்ம தான் ஆராயணும். நம்மளுக்கு தான் அந்த அறிவு கொடுத்துருக்காங்க, நம்ம தான் ஆராயணும். எது உண்மை எது போன்னு நம்ம உள்ளே உட்காந்து அந்த விஷயங்கள் நம்ம உள்ளே போடும்பொழுது நம்ம உள்ளுக்குள்ளே நம்மளுடைய செயல்பாடு என்ன நடக்குது. அப்போ நடக்கும்போது இதே மாதிரிலாம் பச்சை கலர், நீல கலர், அதுமாரி வெடிக்கும் போகும், அதுமாரி வரும். அது வள்ளலார் சொல்லியிருக்காங்க பாருங்க, ஏழு திரையும் ஏழு திரையும் கலர் கலர் ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுதான் அந்த செயல்பாடு, இதுதான் அந்த சூப்பர் நோவா, பிக் பேங்கு, இதெல்லாம் கடந்து போடா, உள்ளே போனால் அந்த பெருவெடிப்புக்கு முன்னாடி நீ என்ன இருக்கணும் அந்த நிலைக்கு போகணும். அப்போ reverse reverse process, forward process. அப்போ இது நம்ம வேதாத்திரி சொன்னார், இருந்த இருந்தது இருந்ததால் எழுந்தது, எழுந்ததால் சுழன்றது, சுழன்றதால் விளைந்தது, விளைந்தது வாழ்க்கை. அப்போ இருந்தது ஏன் இருந்துச்சு, எதுக்கு இருந்துச்சுன்னு தெரியாது. அது இருக்குது, இருப்பின் இருப்பாக இருக்குது. அதுக்கு யாரும் வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதுக்கிட்ட போனோம், கண்டவர் வேண்டியில ரெண்டவர் கண்டிலர். அப்போ அந்த இருந்ததா இது ஏன் எழுந்துச்சு? அதோடைய காமம், அதோட ப்ரெஷர், அது தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அப்படின்னார் அருள் தந்தை. அப்போ அந்த ஆற்றல் என்ன பண்ணுதுன்னா அது காமமாக விளைந்து அது வந்து அப்போ நமக்கு காமமாக வந்து காமம் வந்துடுச்சா நம்மளுக்கு, அதனால் பிறந்தோமா, அதனால் விளைந்த, அதனால் அந்த எழுந்தோமா, எழுந்தா சுழன்றது, சுழன்று தேடிக்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டு இருக்கும், பொண்டாட்டி புள்ள குட்டி ஓடலாம், அது இங்கே இங்கே ஓடி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ சுழன்றது சுழண்டுக்கிட்டே இருக்கும். அதனால் விளைந்தது, விளைந்ததால் இந்த வாழ்க்கை நம்மளுக்கு. இதே தான் கான்செப்ட், எல்லாம் ஒன்று தான். அப்போ இந்த செயல்பாடு எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உள்ளே போக போக இந்த நீல கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் வெடிக்கும் கிடிக்கும். அப்போ அந்த பெருவெடிப்பு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நடக்கும் நிகழ்வு, அதெல்லாம் பயப்படக்கூடாது. திடீர்னு பார்த்தா சூப்பர் நோவான்றான். இது செயல்பாடு எல்லாத்தையும் கடந்து தான் போகணும். அப்போ அங்கே போகும்போது நம்ம நம்மளுடைய அணுக்கிட்ட போயிட்டு இருக்கணும்னு அர்த்தம். அப்போ அந்த அணு, அதை புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் சொல்கிறோம். புரோட்டான் அது பரமசிவம், நியூட்ரான் நாராயணன், எலக்ட்ரான் வந்து சக்தி. அப்போ சக்தி கிட்ட போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த பெருவெடிப்பு கிட்ட போயிட்டுருக்கோம். பெருவெடிப்பு கிட்ட போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம், அங்கேருந்து தானே எல்லாமே வந்துச்சு. அப்போ அந்த அதோட நம்ம எப்படி சொல்கிறது, இருந்த இடமும் கறந்த இடமும் ஒன்று தான். அப்போ அந்த இடத்துல தான் வந்தோம், நம்ம அங்கே நோக்கி போயிட்டுருக்கோம், அந்த மையப்புள்ளி நோக்கி போயிட்டுருக்கோம். போயிட்டு இருக்கும்போது அது என்னென்னா அங்கேருந்து கடந்து வந்துச்சோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ், ஃபார்வர்ட் ப்ராசஸ் என்ன வந்தோ ரிவர்ஸ் ப்ராசஸ் அப்படியே போயிட்டுருக்கும். அப்போ அந்த செயல்பாடுலாம் நடந்து தான் போகும். அது உள்ளுக்குள்ளே நடக்கும், நீங்கள் வெளில போய் தேட தேவையில்ல. அந்த உள்ளுக்குள்ளே எல்லா செயல்பாடும் அந்த சுழுமுனை சொல்கிறாங்க பாருங்கள், சுழுமுனையில் அதுதான் வந்து என்னது சக்தி, அதுதான் வந்து அந்த நிலைப்பாடு முருகன் அந்த சொல்கிறோம். நம்ம அங்கே தான் என்ன பண்ணுறோம், அது திறந்த பிறகு பிரம்மேந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து ஆகினி சொல்கிறாங்க, சகஸ்தரா சொல்கிறாங்க, அது பீனியன் சொல்கிறாங்க, பிட்டியூட்ரி சொல்கிறாங்க. இது எல்லாமே சயின்ஸ் தான். இல்லை சக்தி சிவம் சைவம் சொன்னிச்சு. நம்ம வந்து என்ன சொல்கிறோம், மனம் ஜீவன் சொல்கிறோம். நம்மளுடைய சித்த வித்தை மார்க்கத்தில், நம்மளுடைய அப்பாவுடைய மார்க்கத்தில், நம்ம வித்யார்த்தி மார்க்கத்தில் அது வந்து மனம் அடங்கிய மனம், அடங்கா மனம், சுத்தமாயை அசுத்தமாயை. அப்புறம் என்ன சொல்கிறோம், அதை வந்து திருப்பி வந்து அந்த மனம் வந்து அடங்கி அது குருவாகி, அது சுழுமுனையில் அது குரு குருவாகி அந்த குரு வந்து ஈஸ்வரத்தை பிரகாசிக்க செய்யுது. இதுதான் கான்செப்ட். அப்போ இது எல்லாமே இதை தான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரு விஷயங்கள் ஒன்று தான், நம்ம அதை புரிஞ்சுக்கிறது விஷயந்தான். அப்போ இந்த உள்ளே போகும்போது இந்த பச்சை கலர், நீல கலர், இந்த வெடிப்பு எல்லாமே நடக்கும். எல்லாமே அப்படியே நீல கலராக தோன்றி தோன்றி மாதிரியும் ஒரு கோவைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அங்கே மேலே நடக்கிற விஷயங்கள். இதை வச்சு தான் மேலே நடந்ததை சொன்னாங்க ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள். இப்போல்லாம் கே ச இதை வச்சு ஹபிள் டெலஸ்கோப்லாம் வச்சு இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அவன் ரெண்டாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் அகஸ்தியர் சொன்னதை, போகர் சொன்னதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கண்டுபிடிக்கிட்டு கண்டுபிடிங்க. இது வந்து படு அறிவு, அது இப்போ தான் அது செயல்பாட்டை அது நடத்தும். இது மறை அறிவு. மறை அறிவுக்கு அது சொன்னார்ந்தே இந்த படியறிவு செய்ய முடியாது.
அப்போ இந்த செயல்பாடு உள்ளே ஏன் நடக்குதுன்னா, இதை கடந்து தான் நம்ம உள்ளே போகணும். போக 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 அந்த அணுகிட்ட போயிட்டோம். அதான் மாணிக்க வாசகர் நுணுக்கால் அறியப்படும் நுண்ணுணர்வு. அப்போ நுணுக்கரிய நுண்ணுணர்வினர், நுணுக்கரிய நுண்ணுணர்வு அப்படின்னா நுணுக்கு ஆன பிறகு தான் அந்த நுண்ணுணர்வு அறிய முடியும். நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்போ நுண்ணுணர்வு என்பது அது என்னது? அதான் சிவம், அது இருந்தது. நுணுக்கு அப்படின்றது அந்த அணு, அணு அந்த வெடிச்சு தே வெளியே வருது பாருங்க, அந்த பிக் பேங் தியரிலேருந்து வெளியே வருது. அது அந்த அது இப்போ அதுக்கிட்ட நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம மனமாக வெளியே வியாபித்து கண்ணா புண்ணான்னு அலைஞ்சிட்டு இருந்தது ஒரு இடத்துல ஒடுங்கும் பொழுது இந்த செயல்பாடு நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நிகழும். இது ஆகினையில் இப்போ நிகழும். அப்படியே கர கரன்னு சுற்றும், அப்படியே வந்து சக்கரை மாதிரி சுற்றும், திடீர்னு தோண்டி தோண்டி மறையும். இந்த தூர்தர்ஷனில் ஒன்று அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு போகுமே அது மாதிரி வரும். இதான் கேலக்ஸி அங்கே சொன்னிச்சு. கேலக்ஸியில் எப்படி இருக்குது பாருங்க, இது நடக்கும் உள்ள. அப்போ கேலக்ஸி கிட்ட போகிறோன்னு அர்த்தம். அப்போ அந்த கருந்துளைக்கு போகிறதுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கோம். அப்போ கருந்துளை உள்ளே இறங்கும்போது அந்த இன்ன அளவுக்கு அங்கே நீங்கள் பாருங்கள், இப்போ நிறையா காட்டுறாங்க பாருங்கள், அது உள்ள என்ன ஸ்பீடில், என்ன ஒரு ஆர்பிஎத்தில், என்ன ஒரு ஒளியில், என்ன ஒரு டெம்பரேச்சரில் என்ன இருக்குது இல்லைன்னே தெரியும். அப்போ அந்த அளவுக்கு போகும்போது மனம் அங்கே டிமாலிஷ் ஆகி உள்ளுக்குள்ளே மனமும் என்ன ஆகுது, ஜீவனும் ஐக்கியமாகி ஜீவ ஐக்கியமாகிடுது. அங்கே என்ன நடக்குதோ இங்கே இங்கே நடந்தது தான் அங்கே, இங்கே தான் முதல்ல நடந்துச்சு, இதுதான் அங்கே. அப்போ அங்கே தான் நடந்துச்சு, அதுதான் இங்கே. இதை நம்ம எதையும் பிரிக்க முடியாது. அதனால் நம்ம வெளியே தேடுறதை விட்டுட்டு உள்ளுக்குள்ளே தேடும்போது இந்த நிகழ்வுகளை நம்ம ஆனந்தமாக அனுபவித்து கடக்கணும். இதை போட்டு பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம், ஐயோ எனக்கு வந்துச்சே வரலையே, ஐயோ எனக்கு வெடிச்சிச்சே பயமாக இருக்கே, எனக்கு அங்கே விட்டு போடணும் இங்கே விட்டு போடணும், இதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. இந்த நிலைப்பாடு நம்ம உண்மையான ஒரு ஆன்மீகத்தை நோக்கி நம்ம முக்தி அடையணும். இந்த சண்டால பய உலகத்தில் திருப்பி இன்னும் பிறக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தை பற்றி தெரியும், இந்த மாயைனா என்ன, நான் ஏன் பிறந்தேன், நான் யார், எதுக்கு இங்கே வந்தேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன் இந்த பொண்டாட்டி கட்டினேன், ஏன் இந்த பிள்ளைய பார்த்தேன், ஏன் இந்த கல்யாணம் பண்ணேன், ஏன் தேடுறேன், ஏன் ஓடுறேன், ஏன் பணம், ஏன் இந்த வாழ்க்கை, ஏன்மா கஷ்டம், ஏன்மா துன்பம்னு உணர்ந்தவனுக்கு தான் அந்த இந்த சண்டால பய உலகத்தை மட்டும் போகக்கூடாதுன்னு அந்த புத்தி வரும். அதுதான் ஞானம். அப்போ இந்த செயல்பாட்டுக்கு அப்புறம் இது சண்டால பய உலகம் ஏன்னு சொல்கிறேன்னா இது மாயை, இது வந்து உண்மை கிடையாது. இந்த உண்மையில் வந்து நீங்கள் வந்து இது எல்லாமே ஐந்து புலன் இல்லைன்னா டோட்டலாக எல்லாமே அவுட்டு, உறவு அவுட்டு, பிரபஞ்சம் அவுட்டு, சூரியனாக இருந்தால் கூட அவுட்டு, அப்புறம் அவன் சிவனே வெளியே நின்னா கூட அதை அவுட்டு தெரியாது. இந்த ஐந்து புலனால தான் நீ சொல்லிட்டு இருக்கீங்க, வெளில இதெல்லாம் இருக்குது, எல்லாம் போச்சு, அங்கே இருக்கான் சிவன், இங்கே இருக்கான் சிவன், இங்கே இருக்குது சாமி, அங்கே இருக்குது தெய்வம் அப்படி. இது இல்லைன்னா இது இல்லாத ஒரு விஷயம் தான் தான் இது வந்து வெளி வெளிப்படுத்துது, வெளிப்பாடாக இருக்குது. அதான் மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப்புலனைந்தின் வழி அடைத்தமுதினர் தேரினின் தெளிவே சிவபெருமான். இந்த வஞ்சப்புலனிலிருந்து அடைச்ச பிறகு தான் அந்த தேரினின் தெளிவு சிவபெருமான் தோன்றுவான். அது ஆறாவது புலனாக தோன்றுவான். அப்போ உள்ளவங்களுக்குள்ளே கடக்கும் பொழுது உள்கடை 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 கடக்கும்போது அந்த கடை செயல்பாட்டுக்கு பேர் வைக்க முடியாது. ஏன்னா அது இருப்பின் இருப்பு பாழ், அதான் அது வெட்டவெளி பாழ்னா நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதன். என்ன நல் இருள், அந்த இருளுக்கு நல் இருள்னு பேர் வச்சாங்க பாருங்க. மாணிக்க வாசகரும் சும்மா கிடையாது. இப்போ நல் இருள், அந்த நல் இருளில் வந்து நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்ல பிறவி அறுப்பானே ஓ என்று. இதுக்கு மேலே என்ன இருக்குது ஆன்மீகம்? இதுக்கு மேலே என்ன இருக்குது முக்தி? இதுக்கு மேலே என்ன இருக்குது ஞானம்? சிவ சிவபுராணத்தில் இல்லாததே கிடையாது. இதை தான் எல்லாமே. இதுதான் வந்து என்னது ஜீவன் ஈஸ்வரமாகுது. மனம் குருவானால் ஜீவன் ஈஸ்வரமாகுது. அப்போ மனம் எப்போ குருவாகும்? மனம் அடங்கினால் ஒழிய மனம் குருவாகுது. மனம் இப்போ வந்து அடங்காத பிடாரியாக விரிஞ்சு கிடைக்குது. அடக்கிறதுக்கு தான் இந்த தியானம், இந்த யோகம், இந்த பயிற்சி, இந்த ஜபம், இது எல்லாம். இது அடங்கிடுச்சு. அதுதான் என்ன பண்ணுவோம், தன்னை தான் தான் சிவன் அது உணரும். ஏன்னா அந்த சிவன் தான், ஏன்னா ஜீவன் தான் மனமாச்சு, மனம்தான் உடம்பாச்சு. அப்போ இந்த உடம்பு அசையாமல் ஆடாமல் உக்காந்து தன்னை அது உற்று நோக்கும் பொழுது அந்த மனம் என்ன பண்ணுது, அது அது எங்கேருந்து வந்துச்சோ அந்த செயல்பாட்டை அது நடத்துது. நடத்தும்போது அந்த பார்க்கும்பொழுது அது என்ன பண்ணுது, அடங்குது. இதெல்லாம் கிடையாது, இதுதான் நம்ம அங்கேருந்து தான் வந்தோம், இதுதான் அப்படின்னு அந்த பரம ஆனந்தத்தில் போகும்போது அது என்ன பண்ணுதுன்னா அந்த ஜீவன் கூட ஐக்கியமாயிடுது. ஐக்கியமாயிடுச்சுன்னா ஜீவன் அழியாமல் அப்படியே உடம்பு அழியல, ஜீவன் அழியல, மனசும் அழியல. இது எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியாக பிரபஞ்ச ஆற்றலாக இது வந்து இருப்பின் இருப்பான அந்த சிவமாக அப்படியே அமர்ந்திருக்கு. இது எல்லாருக்கும் அருள் தருது, எல்லாருக்கும் பாசிட்டிவ் தருது, எல்லாருக்கும் நன்மை தருது. இந்த உல பிரபஞ்சத்தை வந்து நேர்வழியில் தர்மமும் தயவும் கொண்டு நடத்துறதுக்கு உண்டான செயல்பாட்டை நடத்துது. இதுதான் ஜீவசமாதிக்கு நம்ம போனால் நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இங்கே ஒவ்வொரு கோயில்லையும் ஜீவசமாதி தான் அங்கே செயல்பாடை நடத்துது. அங்கே இருக்கிற நீங்கள் சிலையோ அங்கே இருக்கிற இதுவோ எதுவுமே கிடையாது. அந்த ஜீவசமாதியோடைய அந்த வைப்ரேஷன் நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே ஒரு சித்தனுடைய புத்தனுடைய ஒரு ஜீவசமாதி அங்கே இருக்கும். அது வந்து வெளியே பப்ளி பிரபலமானதாக இருக்கும், ஆவாதாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ திருவண்ணாமலையில் இடைக்காடர் இருக்கும். அங்கே போனால் எங்கே பழனியில் போனால் போகர் இருக்கும், திருப்பதியில் போனால் கொங்கணர் இருக்கும், சிதம்பரத்தில் திருமூலர் இருக்கும். இதுவும் இது மாதிரி ராமேஸ்வரத்தில் பதஞ்சலி, இது மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு நம்ம புனித ஸ்தலம் எங்கே வைப்ரேஷன் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து காசியில் பல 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 பேர் இருக்கிறாங்க. அதுமாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒருத்தவங்களோட செயல்பாடு அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இது அந்த ஒரு சிலை வழியோ அது வந்து நம்ம பக்தி மார்க்கத்தில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதுதான் அந்த வைப்ரேஷன் தான் நம்ம ஆட் ஆட் பண்ணுது. ஏன்னா எந்த சிவன் வந்து தன்னை சிவன் சொன்னான், எந்த கருந்தொலை வந்து தன்னை வந்து கருந்தொலைன்னு சொன்னிச்சு? வெடித்து வெளியில் வந்த அந்த அணு அந்த அந்த செயல்பாடு தான் அணுவோட அந்த வியாபித்த மனம் தான் அது உள்ள கருந்தொலை இருக்குன்னு சொன்னிச்சு. அப்போ ஜீவன் தான் சிவத்தை சொன்னிச்சு. இப்போ இந்த ஜீவன் சிவமாகும்பொழுது அங்கே உட்காந்துருக்கு, அவ்வளோதான். அது சிவமாக உட்காந்துருக்கு. இது ஜீவனாக என்ன பண்ணுது, மனமாக வியாபித்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் வந்து இந்த நீளமாக வருது பச்சையாக வருதுலாம் இதெல்லாம் கடந்து ஏழு திரைகள், அந்த திரை கலர் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க, மஞ்சள் ஊதா பச்சை அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் கடந்து அந்த வெண்மை, வெண்மையும் கடந்து பாழ் நல் இருள், அந்த இருளுக்கு போகணும். அந்த இருளில் தான் நட்டம் பயின்றான். அது வந்து ஆனந்த கூத்தன். நான் தான், நம்ம தான் அது, நான் தான் அது தில்லையில் கூத்தன். அந்த தில்லையில் கூத்து தென்பாண்டி நாட்டானே, அந்த மண்டையில் இருக்கான் அவன், அவன் மண்டைக்குள்ளே தென்பாண்டி நாட்டானே அல்ல பிறவி, அவன் தான் பிறவியாக இருப்பான். ஓ என்று நமச்சிவாய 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 வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. எல்லாம் இதில் அடங்கிடுது. ஓகே, ஆனால் ஆத்ம நமஸ்காரம். அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். ஓம் காளி, ஹரி ஓம் மாக்காளி.